நூத்தி ஒண்ணுலாம் இப்ப செல்லாது. ஆமா. மேலும் எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய மாவட்ட மன்னன் சின்னக்கண்ணு அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் ஒட்டகுடி மாடுபிடி வீரர் விஜய் பாபு அவர்களது சுனாமி காலை. அப்ப நிதானமா ஆடுங்க
தம்பி கீரணிப்பட்டி, ஒன்னும் அவசரம் இல்லை, நிதானமா விளையாடுங்க.
சுனாமி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அப்ப நிதானம் ஆடுங்க, எந்த அவசரம் இல்லை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீரணிப்பட்டியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள். இந்த வீரர்களுக்கு இந்த களம் இருநூத்தி ஓராவது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு வடமஞ்சு விரட்டு வரலாற்றிலேயே இருநூத்தி ஓராவது வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவர்களுக்கு வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நடுவரை சேர்ந்த ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டையை சேர்ந்த குட்டிப்புலி ராமுகாலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு ஐயனார் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்ட சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எல்லா சுற்றும் அறிவிச்சுட்டோம், உங்களுக்கு அறிவிச்சாச்சு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம். அப்ப நிதானமா விழுங்க, விளையாடுங்க, எந்த அவசரம் இல்லை. மாட்டுக்கு முன்னாடி விழுக வேண்டாம், முன்னாடி உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? அப்ப மாட்டின் ஒரு மேல உட்காந்துருங்க, மாட்டோட ஓனர் உட்காந்துருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் ஒட்டகுடி மாடுபிடி வீரர் விஜய் பாபு அவர்கள் சுனாமி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற கீரணிப்பட்டியைச் சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் ஒட்டகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கீரணி பட்டியா ஒட்டகுடியா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவோம்? ஜோர விசில் வச்சு கை தட்டுங்க பாப்பான். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அப்ப பத்தாம் நம்பருக்கு முன்னாடி உட்காராதீங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி எம் அடைக்கல மாதா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு ஆரோக்கியதாஸ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் ஒட்டகுடி மாடுபிடி வீரர் விஜய் பாபு அவர்களது காளையா காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தம்பி பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
மேலே ஜோரா விசிலடிச்சு கைத்தட்டுங்க. உண்மையிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பாராட்டுங்க. உண்மையிலே சிறப்பான வளர்ப்பு. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு பரிசுகளை வாரி வழங்கிய திரு பி ரங்கசாமி தேங்காய் வியாபாரம் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் கள்ளிக்காட்டாரை சேர்ந்த திரு சி செல்வம் குடும்பத்தார்கள் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்போது நடைபெற்ற சுற்றில் வெற்றி வாங்கிய இருநூத்தி ஓராவது வடத்தில் வெற்றி வாங்கிய சூரிய சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. இருநூத்தி ஓராவது வடமஞ்சூர் நிகழ்ச்சியிலே வெற்றி வாய்ப்பை சூடிய கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா.
இந்த இந்த சுற்றிலே சிறப்பு பரிசாக மாவட்டம் திரு சின்னக்கண் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, மேலும் பி எம் அடைக்கல மாதா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஆரோக்கியதாஸ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு அளித்து கொண்டு இதை மாட்டுக்கு கொடுத்துருங்க பாரு.
இந்த சுற்றில் அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசை மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது.